அடிக்கடி பல் வலி வரும், என்னால் பல் வலியை தாங்கவே முடியலைன்னு சொல்லிட்டு நம்ம பல் வலிக்காக மாத்திரை போட்டு போட்டு இருப்போம் இல்லையா, அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து ஒரு மூணு நாலு நாளாக பல்லு வலின்னு டெய்லி மாத்திரை போட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டுகிட்ட யார்கிட்டயோ சொல்லும்போது இந்த பல்பொடி சொல்லியிருக்கிறாங்க. பல்பொடி நேம் வந்து இன்ஜெக்ஷன் இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தஞ்சி கிராம் இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணி அஞ்சு வருஷமாக அவங்களுக்கு பல்வலியே இல்லையாம்மா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை கேட்ட உடனே ஓடி போய் மார்க்கெட்டில் போயிட்டு பல்பொடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதில் தான் இப்போ பல்ல தேய்ச்சிட்ருக்குறாங்க. ஒரு நாலு நாளாக அவங்களுக்கு பல் வலியே இல்லை. அந்த பல் சொத்தையில் இருக்க அந்த கிருமியெல்லாம் செத்துருன்னு நினைக்கிறேன் இந்த பல்பொடி. ஆனால் கெமிக்கல் எதுவுமே இல்லை. நான் இன்ஜெக்ஷன்னு பேரை கேட்டோன்னே ஏதோ மருந்து மாதிரி இருக்கும், வாரத்தில் ஒரு நாள் தான் தேய்க்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து சாதா பல்பொடி நம்ம ரெகுலராக தேய்க்கிறோம் இல்லையா, அதே மாதிரிப்பட்ட பல்பொடி கையில் நம்ம விளக்கணும். கையில் தேய்க்கும் போது தான் அந் நல்லாயிருக்கும். அது கையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வெறும் ப்ரஷ்ஷில் நம்ம சும்மா தேய்ச்சி விட்டுக்கலாம். பட் நல்லா இருக்குது. நானும் அதனால என்ன பண்ணேன், சரி நம்மளும் இனி இதேவே தேய்ப்போம்னு சொல்லிட்டு நானும் இதே தேய்க்கிறேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.